வணக்கம். கோவை, நெல்லை ரெண்டு மேயர்களுமே வந்து திமுக மேயர்கள் தான். ரெண்டு மேயர் வந்து திமுக மேலிடம் வந்து ராஜினாமா பண்ணிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோவை மேயர் கல்பனாவும் நெல்லை மேயர் சரவணன் மேலையும் திமுக கவுன்சிலர் பயங்கரமான அதிருப்தியில் இருந்தாங்க. அதுவும் கோயம்புத்தூர் க மேயர் இருக்காங்களே கல்பனா, இருந்த இருந்தவங்க முன்னாள் மேயர், அவங்க வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மேயர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கவே இல்லை, அவங்களே எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க வீட்டுக்காரர் ஆனந்தகுமார் வந்து கட்சியில் வந்து இருக்கிறார், அந்த வார்டில் இருக்கிறார், பத்தொன்பதாவது வார்டுன்னு நினைக்கிறேன். அந்த வார்டில் வந்து அவர் ஒரு பொறுப்பில் இருக்கிறார். அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க, கல்பனா ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க மேயர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே பெருசாக எதிர்க்க எதிர்பார்க்கவே இல்லை. செந்தில் பாலாஜியோட தீவிரமான ஆதரவாளராக இருந்தாங்க. செந்தில் பாலாஜி மூலமாக துர்கா ஸ்டாலின்ட்ட அறிமுகமானாங்க. துர்கா ஸ்டாலின் ரெக்கமெண்டேஷனில் அவங்க மேயர் ஆகிட்டாங்க. இது வந்து யாருமே எதிர்பார்க்காம ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அவங்க மேயர் ஆனோன்னா அப்படியே சும்மா இருந்தால் கூட பரவாயில்ல, மேயர் ஆனோன்னா அப்படியே அந்த கெத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு துணி கடையெல்லாம் போய் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கெல்லாம் புடவை எடுத்துகிட்டு இது காசே கொடுக்காம வெளியே வந்திருக்காங்க. என்னங்க அப்படின்னு கேட்டால், நான் மேயர்ப்பா, நீ ஏதாவது பண்ணேன்னா நீ உன்னை உன்னை கட்டடம் பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே இருக்குது, மாநகராட்சிக்கு சொந்தமான இடத்துல இருக்குது, இடித்து தள்ளிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டும் தோணியில் இருந்தாங்க அப்படிங்கிற புகார்லாம் இருந்துச்சு. அப்புறமா என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய மேயர் பங்களா இருக்குல்ல, ஆர்எஸ்புரத்தில் இருக்கிற அந்த பங்களா வந்து பராமரிப்பு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி எல்லா ஆல்டருமே பண்ணாங்க. பண்ணிவிட்டு கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே அமானுஷமான சக்தியெல்லாம் இருக்குது, அதனால் நான் அந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்க அவங்க பக்கத்து வீடு இருக்கு இல்லையா, அதையும் விலைக்கு வாங்குறதுக்கான முயற்சியில் இறங்கி அந்த வீட்டில் இருந்த சரண்யா அப்படிங்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லையெல்லாம் கொடுத்தாங்க. என்ன தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இதில் யூரின் நம்ம பாக்கெட்டில் கட்டி தூக்கி ஊற்றுறது, ம இது பண்ணிடுறது, ரொம்ப அசிங்கமான இதை பண்ணுறது, அடிக்கடி சண்டை போடுறது, அவங்க வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டார்ச்சரை கொடுத்து அவங்க எப்படியாவது காலி பண்ணிட்டு போகணும், இல்லைன்னா நம்மள்ட்ட தான் அந்த வீட்டை வித்துறணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்க டார்ச்சர்லாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா திமுக கவுன்சிலருக்கு இடையிலையும் இவங்க மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை பண்ண ஆரம்பித்தாங்க. டெண்டரு, கமிஷன் இந்த விவகாரங்களில் பார்த்தீங்கன்னா கல்பனா ஆனந்தகுமார் வந்து பயங்கரமான ஒரு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனால மற்ற கவுன்சிலர்களுக்கும் திமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துச்சு. திமுக மேயருக்கும் கவுன்சிலருக்கும் இவங்களுக்கு எதிராக இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு கவுன்சிலர் இடத்துல தொண்ணூற்றி ஆறு பேர் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லாத்தையுமே எதுக்க முடியுமா? இது சம்பந்தமாக திமுக தலைமை என்ன செஞ்சது, புகார்கள் மேலே புகார்கள் இவங்க மேலே போனோன்னே அமைச்சர் நேருவை கூப்பிட்டு இது சம்மந்தமாக விசாரிக்க சொன்னார். விசாரிக்கும் போது திமுக கவுன்சிலர்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக கல்பனா மேலே மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன பிறகு அவர் என்ன பண்ண முடியும், இதை திமுக தலைமைக்கு அப்படியே அனுப்பிச்சிட்டாரு. நூறு வார்டு இருக்குது, அது தொண்ணூற்றி ஆறு வார்டில் இருக்க திமுக கவுன்சிலர் எல்லாருமே கல்பனாவுக்கு எதிராக நின்றா கல்பனா என்ன தான் பண்ண முடியும்? மேயர் பதவியை ராஜினாமா பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. சரி, இந்த பக்கத்து இப்படி அப்படின்னா நெல்லையில் என்னப்பா அப்படின்னா, நெல்லையில் சரவணன் மேலே ஏற்கனவே பிற பிரச்சனை மேலே பிரச்சனை, மொத்தம் ஐம்பத்தஞ்சு வார்டு, அதில் ஐம்பத்தி ஒரு வார்டு திமுக கவுன்சிலர். திமுக கவுன்சிலர் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சரவணனுக்கு எதிராக வந்து போர்க்கொடியை தூக்குனாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு பேர் கொண்டு வர பார்த்தாங்க. அப்போ வந்து மேயர் வெளியே போயிட்டார், வெளியூருக்கு போயிட்டார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு மூலமாக திமுக கவுன்சிலர் எல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி, அப்பா சும்மா இருங்கப்பா, பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, நமக்கு தான்ப்பா அசிங்கம், திமுகவுக்கு தான்ப்பா அசிங்கம், நீங்கள் ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சார். வெளியே டூர் கீரெல்லாம் போயிட்டு வந்தவர் அப்படியே சரி கவுன்சிலரோட மிங்கிளாக ஆரம்பித்தார். ஆனாலும் பிரச்சனை தொடருது. டெண்டர் கமிஷன் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து ரெண்டு மேயர்களும் வந்து ரொம்ப கராராக இருக்கிற போது தான் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, அமைச்சர் நேரு வச்சு திமுக தலைமை வந்து ரெண்டு பேரோட போய் என்னன்னு விசாரிங்க, ஏன் இந்த தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருந்தால் இது நமக்கு பலகீனமாகிடும், இப்போ உள்ளாட்சி தேர்தல் வேறு வரப்போகுது, இந்த மாதிரி சமயத்தில் இந்த ரெண்டு மேயர்களுமே ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே அமைச்சர் நேரு போய் எல்லாமே பார்த்துருக்கிறார். பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா கல்பனா மேலேயும் தப்பு இருக்குது, சரவணன் மேலேயும் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக மேலிடத்துல சொல்லிட்டார். அப்போ ரெண்டு பேர்த்தையுமே ராஜினாமா பண்ணிட சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் மேயராக இருந்தவங்க கடைசி நேரத்தில் வந்து மேயர் பதவியை ராஜினாமா பண்ணால் நல்லாவா இருக்கும்? அதுக்காக மேயர் பதவியிலே இருந்துகிட்டு இருந்தவங்க இவங்க ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச தலைமை கழக நிர்வாகிகள்கிட்ட எல்லாத்துட்டையும் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி எப்படியாவது எங்களை தொடர்ந்து இருக்க வைங்க, நாங்கள் இனிமேல் அனுசரித்து போகிறோங்க, கவுன்சிலர்கிட்ட எல்லாம் அனுசரித்து போகிறீங்க, கொஞ்சம் அப்படியே மேயருக்கு பதவி கண்டினியூ பண்ண விடுங்க, திடீர்னு இப்போ அந்த பதவியிலேருந்து தூக்கிட்டிங்கன்னா முன்னாள் மேயர் ஆயிடுவோம், எங்களுக்கு ரொம்ப இதாகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலைமை வந்து ஒத்துக்கவே இல்லை. கல்பனா வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கோவை மாநகராட்சி ஆணையர் இருக்கார்ல சிவகுரு பிரபாகரன், அவர்கிட்ட ராஜினாமா கடிதத்தை கொடுத்துருங்க அப்படின்னோடனே அவர்கிட்ட ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே அவரும் வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்ட பிறகு அதே போல் வந்து நெல்லை திமுக மேயர் சரவணன் அவருடைய ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவ் த ராவுட்ட கொண்டு போய் அவரும் கொடுத்துட்டார். கொடுத்தோன்னே என்ன செய்கிறாங்க, ரெண்டு பேருமே அவங்களுடைய மேயர் பதவி ராஜினாமாவை மாநகராட்சி ஆணையர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தமிழ்நாடு முழுவதும் பேசப்படுது. என்னடா அது ஒரே நாளில் ரெண்டு மாநகராட்சி திமுக மேயர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போ திமுக கவுன்சிலர்லாம் அந்தந்த மாநகராட்சியில் இருக்கவங்க உற்சாகமாக தான் இருக்கிறாங்க, அடுத்து நம்ம தான் மேயர் அப்படின்னு சொல்லிட்டு. குறுகிய காலமானாலும் முன்னாள் மேயர் அப்படின்னு போட்டுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா உள்ளாட்சி தேர்தலுக்குள்ளே இந்த திமுக கவுன்சிலர் ஒட்டுமொத்தமாக அந்த மாநகராட்சியில் இருக்கிற மேயரை வந்து எதுக்குறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு இதை நம்ம இப்படியே வளர்த்து விடக்கூடாது, வளர்ந்துச்சுன்னா நமக்கு பின்னாடி பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால தான் திமுக அதிரடியாக நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ரெண்டு மேயரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக திமுக கவுன்சிலர் மூலமாக புது மேயரை நிறுவனம் நியமித்து உடனே பொறுப்பேற்றுக்க வச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரே நாளில் ரெண்டு திமுக மேயர் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.